ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மாங்காய் சாதம். இது யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சாப்பாட்டுக்கு நான் தேவையான அளவுக்கு சாதம் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ அளவுக்கு சாப்பாடு வந்து வடித்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து வானல் அடுப்பில் வச்சுருந்தேன். நாலு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் மூணு மிளகாய் எடுத்துக்கலாம். முந்திரி வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம துருவி வச்சுருக்க மாங்காயும் அதை கூட சேர்த்துடலாம். பெரிய சைஸ் மாங்காய் தான் நான் வந்து எடுத்திருந்தேன். தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். கலர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு க்ரீனிஷ் கலர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து கலர் சேர்க்கல, கலர் சேர்க்காம தான் வந்து எனக்கு செய்ய போகிறேன். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் இந்த மாங்காவை போட்டு நல்லா கிளறிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து சுருண்டு வந்துடும். ரொம்ப விடக்கூடாது, குழஞ்சி போயிடும். சிம்மிலே வச்சு தான் நம்ம இதை வந்து செய்யணும். இப்போ எண்ணெயில் இந்த மாங்காய் நல்லா வந்து வதக்கியாச்சு. நம்ம வந்து நுணுக்கி வச்சுருக்க பவுட்ரு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, புளியோதரைக்கு எப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம ஆற வச்சுருக்க சாப்பாடை அது கூட சேர்த்து கிளறி இறக்கிடலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மாங்காய் சாதம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாதம் ரொம்ப பிடிக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா கிளறிக்கலாம். நல்லா சுருள சுருள கிண்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான மாங்காய் சாதம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் இது கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா மிச்சம் வைக்காமல் எடுத்துகிட்டு வருவாங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அந்த மாங்காயோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப புளிப்பான மாங்காய் நான் வந்து சேர்க்கல, நான் கொஞ்சமாக இருக்க புளிப்பு தான் வந்து சேர்த்துருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. இப்போ நல்லா கிளறியாச்சு. அவ்வளோதான், நம்ம மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொத்தமல்லி தலையாக இருந்தால் தூவி இறக்கிடலாம். நான் வந்து அன்றைக்கி போடலை இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.